Oh, what is that? This is nothing. இது வந்து Amber Alert. இது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் 18 வயசு கீழே உள்ள குழந்தைங்க கனடால யாராவது மிஸ் ஆகுறாங்க அப்படின்னா உடனே இந்த Amber Alert வந்து எல்லா டிவைசஸ்க்கும், ஃபோன், டிவி, ரேடியோன்னு எல்லா டிவைசஸ்லுமே பாப்பப் ஆகும். இந்த Amber Alert எப்ப இருந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 1996ல ஆம்பர்ங்கிற 9 வயசு குழந்தைய கடத்திட்டு போய் கொலை பண்ணியிருக்காங்க டெக்ஸஸ்ல. ஸோ அதுக்கப்புறம் கிரியேட் பண்ணப்பட்டது தான் இந்த Amber Alert. இதுல என்னெல்லாம் இன்ஃபர்மேஷன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடத்தப்பட்ட குழந்தையோட பேரு, அதோட வயசு, அதுக்கப்புறம் அவங்களோட அப்பியரன்ஸ், அவங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, அவங்க ஹேர் கலர் என்ன, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கும். இது போக அந்த குழந்தைய கடைசியா எந்த இடத்துல பார்த்தாங்க, அந்த குழந்தைய அப்டக்ட் பண்ணது யாருன்னு முதற்கொண்டு எல்லா டீட்டெயிலுமே, ஒருவேளை அது கார்ல கடத்திருந்தாங்கன்னா அந்த காரோட டீட்டெயில் முதற்கொண்டு எல்லாமே வந்து மக்களுக்கு தெரியப்படுத்திடுவாங்க. ஸோ that நம்ம அந்த காரை பார்க்குறோம் இல்லை அந்த பர்சனை பார்க்குறோம் அப்படின்னா it's easy for us to alert the police. So அதுக்காக இந்த அலர்ட் வந்து எல்லா மக்களுக்கும் எல்லா டிவைசஸ் மூலியமாவே இதை வந்து கொடுத்துருவாங்க. இன்னைக்கு எனக்கு வந்து Amber Alertல எந்த குழந்தைய கடத்திருக்காங்கன்னு பார்த்தா, தியோடர் லிம்ங்கிற 2 வயசு ஒரு பையனை வந்து கடத்திருக்காங்க. கடத்தினது யாருன்னு பார்த்தீங்கன்னா டேவிஸ் லிம். ரெண்டு பேரோட லாஸ்ட் நேமும் ஒன்றா இருக்கா? அது ஏன் அப்படின்னா, இப்போ கனடாவில் நான் இருந்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 Amber Alert வந்து நான் பார்த்துருக்கேன். அதில் மோஸ்ட் ஆஃப் தம் வந்து இதே மாதிரி தான் இருக்கும். அந்த பேரண்ட் வந்து, அதாவது ஒரு அம்மாவோ இல்லை அப்பாவோ கடத்தின மாதிரி போட்டிருப்பாங்க. அது ஏன்னா இங்கே செப்பரேஷன் ரேட் வந்து ஜாஸ்தி. மோஸ்ட்லி வந்து குழந்தை வந்து அம்மா கஸ்டடியிலையோ இல்லை அப்பா கஸ்டடியிலையோ இருக்கும். ஸோ அப்போ நம்ம ஊரில் நடக்கும்ல, குழந்தை எனக்கு தான் உனக்கு தான்ட்டு, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க குழந்தைய தூக்கிட்டு போகும்போது இந்த மாதிரி அதை அப்டக்ஷனாக கன்சிடர் பண்ணி இந்த மாதிரி அலர்ட்டும் வரும். நான் பார்த்த ஒரு 5 Amber Alertல 3 வந்து இந்த மாதிரி தான் இருக்கு. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா கார்ல வேற யாரோ கடத்திட்டு போனாங்கன்னு சொல்லி நான் பார்த்திருக்கேன். But whatever it is, it's really useful. One or the other way நம்ம அந்த காரை பார்க்கும்போதோ இல்லை அந்த மாதிரியான ஒரு டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு பர்சனை பார்க்கும்போதோ we can alert the police station so that நம்ம குழந்தைங்களை வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். It's good system, right? Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.